கணமொழி, கணச் செயல்களின் பண்புகள், கண நிரப்பிக்கான டி மார்கன் விதி இரண்டு. Set language, properties of set operations, De Morgan's law for complementation two. De Morgan விதிகள் கணச் செயல்களான சேர்ப்பு மற்றும் வெட்டு ஆகியவற்றை கண நிரப்பியோடு தொடர்பு படுத்துகிறது. ஏ மற்றும் பி என்பவை இரு கணங்கள் எனில் A intersection B whole dash is equal to A dash union B dash. Universal செட்ல கொடுக்கப்பட்டிருக்கிற உறுப்புகள் ஜீரோ, ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது. செட் ஏல கொடுக்கப்பட்டிருக்கிற உறுப்புகள் நான்கு, மூன்று, ஆறு, எட்டு. செட் பி ல கொடுக்கப்பட்டிருக்கிற உறுப்புகள் எட்டு, மூன்று, ஐந்து, ஒன்று. இவைகளுக்கு A intersection B whole dash is equal to A dash union B dash சரி பார்க்க போறோம். லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல என்ன இருக்குன்னு பாருங்க. A intersection B whole dash. முதல்ல A intersection B ய கண்டுபிடிக்க போறோம். A யும் B யையும் இன்டர்செக்ட் பண்றோம், அதாவது பொதுவாக இருக்கக்கூடிய உறுப்புகளை எழுத போறோம். A லையும் B லையும் என்ன உறுப்புகள் பொதுவா இருக்கு? மூன்று, எட்டு. இத செட்டுக்குள்ள எழுதுறோம். So A intersection B is a set of elements மூன்று, எட்டு. இத சமன்பாடு A அப்படின்னு வச்சுக்கிறோம். A intersection B whole dash கண்டுபிடிக்க போறோம். ஹோல் டேஷ் அப்படின்னாலே universal set difference A intersection B. இதுதான் A intersection B whole dash. Universal set difference symbol A intersection B. A intersection B ல இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளையும் யூனிவர்சல் செட்ல இருந்து ரிமூவ் பண்ணிட்டா யூனிவர்சல் செட்ல மிச்சம் என்ன இருக்கு? Zero, one, two, four, five, six, seven and nine. இத சமன்பாடு ஒன்னுன்னு போட்டுக்கோங்க. இதுதான் A intersection B whole dash. இப்ப ரைட் ஹேண்ட் சைடு ஆர்ஹெச்எஸ்க்கு வாங்க. ஆர்ஹெச்எஸ்ல ரெண்டு இருக்கு, A dash and B dash. A டேஷ்னா universal set difference A, B டேஷ்னா universal set difference B. இப்ப இங்க ஏ டேஷ முதல்ல கண்டுபிடிக்கிறோம். ஏல இருக்கக்கூடிய உறுப்புகள் எல்லாத்தையும் யூனிவர்சல் செட்ல இருந்து ரிமூவ் பண்றோம். பண்ணிட்டா யூனிவர்சல் செட்ல மிச்சம் இருக்கிறது என்ன? Zero, one, two, five, seven and nine. இத ஒரு செட்ல போட்டுக்கிறோம். இதுதான் ஏ டேஷ். இத சமன்பாடு பி அப்படின்னு வச்சுக்கிறோம். B dash B ல இருக்கக்கூடிய உறுப்புகள் எல்லாத்தையும் யூனிவர்சல் செட்ல நம்ம ரிமூவ் பண்றோம். பண்ணிட்டா B dash is a set of elements zero, இரண்டு, நான்கு, ஆறு, ஏழு மற்றும் ஒன்பது. இத சமன்பாடு சி அப்படின்னு வச்சுக்கிறோம். இப்ப சமன்பாடு B மற்றும் C ய யூனியன் பண்றோம், சேர்ப்பு பண்றோம். A dash union B dash union பண்ணோம்னா பொதுவா இருக்கக்கூடிய உறுப்புகளை ஒரு தடவையும் மிச்சம் இருக்கக்கூடிய உறுப்புகள் அத்தனையும் இணைத்தும் எழுத போறோம். A dash union B dash are is a set of elements zero, ஒன்று, இரண்டு, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு மற்றும் ஒன்பது. இத சமன்பாடு இரண்டுன்னு வச்சுக்கோங்க. சமன்பாடு ஒன்றையும் இரண்டையும் கம்பேர் பண்ணுங்க. சமமா இருக்கா? இருக்கு. அப்ப சமன்பாடு ஒன்று மற்றும் இரண்டிலிருந்து A intersection B whole dash is equal to A dash union B dash கன வித்தியாசத்திற்கான டி மார்கன் விதி இரண்டு சரிபார்க்கப்பட்டது. வெண்படம் மூலமா இதை நிரூபிக்க போறோம். எல்ஹெச்எஸ்ல என்ன இருக்கு? A intersection B whole dash. முதல்ல A intersection B யை வரைகிறோம். யூனிவர்சல் செட்டுக்குள்ள செட் ஏயும் பியையும் வரைகிறோம். A intersection Bனா ரெண்டும் ஓவர்லாப் ஆகிற ஏரியா, அதை ஷேட் பண்ணிக்கிறோம். A intersection B whole dashனா ஏற்கனவே வரைஞ்ச ஓவர்லாப்பிங் ஏரியாவை தவிர்த்து மிச்சம் எல்லாத்தையும் ஷேட் பண்றோம். அதுதான் A intersection B whole dash. இது எல்ஹெச்எஸ். ஆர்ஹெச்எஸ்ல என்ன இருக்கு? A dash union B dash. A டேஷையும் B டேஷையும் கண்டுபிடிக்க போறோம். ஏயை தவிர்த்து மிச்சம் எல்லாத்தையும் ஷேட் பண்ணா அது ஏ டேஷ். பியை தவிர்த்து மிச்சம் எல்லாத்தையும் ஷேட் பண்ணா அது பி டேஷ். இந்த ரெண்டையும் யூனியன் பண்ண போறோம். A dash union B dash. Union பண்ணணும்னா என்ன செய்யணும்? ரெண்டு படங்களையும் ஓவர்லாப் பண்ணுங்க. ஓவர்லாப் பண்ணும்போது எதெல்லாம் ஷேட் ஆயிருக்கோ அதெல்லாம் தான் யூனியன். அப்படி ஷேட் பண்ணிட்டோம்னா சென்டர்ல இருக்கிற பார்ட், ஓவர்லாப்பிங் பார்ட் மட்டும்தான் இல்லாம இருக்கு, மிச்சம் எல்லாம் ஷேட் ஆயிருக்கு. இப்ப படம் எல்ஹெச்எஸ் படம் ஆர்ஹெச்எஸ் பாருங்க, ஒரே மாதிரி இருக்கா? இருக்கு. சோ எல்ஹெச்எஸ் மற்றும் ஆர்ஹெச்எஸ் இல் உள்ள படங்களிலிருந்து A intersection B whole dash is equal to A dash union B dash என்பது வெண்படங்கள் மூலம் நிரூபிக்கப்பட்டது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்த வகுப்புல சந்திக்கலாமா?